இப்போ நம்ம புதன்கிழமைக்கு உரிய கோலத்தை பார்க்கலாம். ராமரோட பாதுகையை முதல்ல போடணும். அஷ்டதளம் போடணும். நடுவில் கோடு போடணும். செவ்வாய்க்கிழமையில் சுற்றி கோலம் போடணும். அந்த கோலத்தை அந்த தளங்களை சுற்றி ரவுண்டு போடணும். புதன்கிழமையில் நடுவில் ரவுண்டு போடணும். இதில் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். புதன்கிழமைகளில் இந்த கோலத்தை போட்டு இதுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. அரிசி மாவுனால போட்டுட்டு சந்தனம் குங்குமம் இட்டுட்டு இந்த புதன்கிழமைக்கு உரிய ராம பாதுகை சஹஸ்ரநாமத்தில் வர இந்த ஸ்லோகத்தை சொல்லி பூ போட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகம் என்னென்னா, காது பாசிய சதா லோகா காலோ தாஹ்ருத தாமகா காமதாத் வரீரம் சாகா காசா ரங்கேச பாதுகா. இது ஸ்லோகம். இதனுடைய பொருள், பாதுகை ஜலபானம் மாத்திரம் செய்து கொண்டு பகவத் தியானம் செய்யும் மகரிஷிகளால் உபாசிக்கப்படும் பூஜா காலத்தில் மாலைகள் சமர்ப்பிக்க பெற்று அழகுடன் விளங்குவது. அத்தகைய ரங்கநாத பாதுகை நமக்கு வேண்டியதையெல்லாம் தருகிறது. இதனுடைய பொருள் இது. இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியலன்னா கூட இதனுடைய பொருளை சொன்னால் கூட நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். புதன்கிழமைகளில் இந்த கோலத்தை போட்டு இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ரொம்ப விசேஷம். பெருமாளை வேண்டிண்டு மார்கழி மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கோலங்களை சுவாமி ரூமில் போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சகல காரிய சித்தி தரும் ராம பாதுகா சகஸ்ரநாமத்தில் உள்ள கோலங்கள் வரிசையில் புதன்கிழமைக்கு உரிய கோலத்தையும் அதனுடைய ஸ்லோகத்தையும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனி வரும் பதிவுகளில் அடுத்தடுத்து உள்ளதை பார்க்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.